கட்டிங் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து cross cutting blouse, simple blouse தான். அதில் வந்து நம்ம இப்போது லைனிங் கிளாத்தில் வெட்ட போகிறோம். நான் வந்து பேக் பீஸ் வந்து ஹைட் பார்க்க போகிறேன். பாருங்கள், ஷோல்டரோடு சேர்த்து வச்சு ஷோல்டரை நான் எடுத்து வச்சு தான் பார்ப்பேன். இந்த டாட் வரைக்கும் பார்ப்பேன். பாருங்கள், 15 இருக்குது, 15 இன்ச்சு உயரம் இருக்குது. நம்ம இங்கே நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு, அதாவது இந்த மாதிரி பட்டி மாதிரி மடிச்சடிக்கிறதுக்காக தான் நான் விட போகிறேன். அதுக்கு வந்து 1.5 இன்ச்சு நான் எடுத்துக்கிறேன். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதை ஸ்கேலில் மார்க் பண்ணிடலாம். கோடு போட்டுடலாம். போட்டுட்டு இதிலேருந்து நமக்கு 15 இன்ச்சு தேவை. 15 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ பாடியோட லூஸ், பாடி லூஸ் பார்க்கலாம். பாருங்கள், நெக்கை கரெக்டாக எடுத்து போட்டு ஒரு 23 இன்ச்சு இருக்குது பாடி லூஸு. நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறதுனால 11.5, நான் 11.5 வைக்கிறேன். இவங்களுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்தே வைக்கிறேன், 12 வைக்கிறேன். வச்சுட்டு நான் இதை கோடு போட்டுக்கிறேன். இப்போ பேக் பீஸ் தான் நம்ம வெட்ட போகிறோம். இப்போ இது இவங்க வந்து நெக்கோட அகலம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அகலமாக கேட்டிருக்காங்க. 2.75 வைக்க போகிறேன். ஷோல்டர் 3. இவங்க ஏற்கனவே நம்ம கஸ்டமருங்க, அவங்களோட அளவெல்லாம் எனக்கு கரெக்டாக தெரியும். ஆம்கோல் நான் வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா, ஆம்கோல் எப்படி எடுத்திருக்கேன்னு? அதே மாதிரி தான் நம்ம ஆம்கோல்லாம் எடுக்கணும். ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு. நெக்கு மட்டும் நம்ம அளந்துக்கலாம். பாருங்கள், நெக்கு வந்து நல்லா ரவுண்ட் நெக் போடுவாங்க, நல்லா லோவாகவே இறக்கி போடுவாங்க கேட்டிருக்காங்க. 8.5 இன்ச்சு இருக்குங்க. நம்ம வந்து நெக்கு 8.5 இன்ச்சு எடுக்கலாம். இப்போ ஆம்கோல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்து வந்து ரவுண்ட் நெக்கு தான், நல்லா ரவுண்டாக கேட்டிருக்காங்க.
இதை நம்ம இப்போ வெட்ட போகிறோம். நான் உங்களுக்கு மார்க் பண்ணி எப்படி வெட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி நீங்கள் வெட்டி பார்த்துக்கோங்க. பேக் பீஸ் வெட்டிட்டோம். கை வெட்டுறோம் பாருங்கள். நாலாக மடிக்கிறோம். நாலாக மடிச்சுட்டு இங்கேயும் நம்ம வந்து மடிச்சடிக்கிறதுக்கு நான் 1.5 இன்ச்சு வைக்க போகிறேன். நமக்கு டபுளாக மடிச்சடிக்க 1 இன்ச்சு கூட போதும். 1 இன்ச்சு விட்றேன் நான். விட்டுட்டு கையோட உயரத்தை பார்க்குறேன். பாருங்கள், கை உயரம் இதை காட்டிலும் ஒரு 1/2 இன்ச்சு ஜாஸ்தி கேட்டிருந்தாங்க. 8 இன்ச்சு இருக்குது, 8.5 வைக்கிறேன் நான். அரை இன்ச்சு சேர்த்து கேட்டிருந்தாங்க, அதனால் 8.5 வைக்கிறேன். வச்சுட்டு நம்ம வந்து இங்கே ஒரு கோடு போட்டுடலாம். இங்கேயும் ஒரு கோடு போடணுன்னா போட்டுக்கலாம். இது வந்து இந்த கலர் போகாதுன்றதுனால நான் போடலை. இப்போது கை வந்து பஃப் எதுவும் இல்லாமல் சிம்பிள் கை தான். அதனால் நாம் இங்கேருந்து நான் ஒரு 2.5 இல்லை 2.75 இன்ச்சு வைக்கிறேன். வச்சுட்டு நம்ம கை சேஃப் போட்டுடலாம். இதை நான் இப்போது வெட்டிடுறேன். இங்கே வந்து நற்கர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டு கை வந்து நான் குடஞ்சி வெட்டிக்கிறேன். பாருங்கள், கையகலம் வந்து இது பத்தாது. இவ்வளோ வந்து நம்ம வந்து ஜாயிண்ட்டு கொடுக்கணும். ஆனால் நம்ம வந்து மெயின் பீஸில் பெருசாக வெட்டிக்கலாம். இதில் மட்டும் நம்ம ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். மெயின் பீஸில் பெருசாக வெட்டிக்கலாம். இங்கே அதுக்கப்புறம் தான் நான் கையை அட்கட் பண்ணுறதெல்லாம் காட்டுறேன். இது வந்து நமக்கு பத்தாது. பாருங்கள், இது நமக்கு பத்தாது. நான் ஜாயிண்ட் போட்டுட்டு ஜாயிண்ட்டுக்கெல்லாம் அட்கட் பண்ணுறதை நான் காட்டுறேன். ரெடி ஆயிடுச்சுங்களா? அப்புறம் வந்து நம்ம முன் துண்டு இப்போ வெட்டுறோம். முன் துண்டுக்கு நம்ம பேக் பீஸை எடுத்து கிராஸில் போட்டுட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து கரைப்பக்கம் வர்ற மாதிரி போட்டுக்கோங்க.
போட்டுட்டு இப்போ ஆம்கோல் இதே அளவு வந்துடும். ஃப்ரண்ட்டு நெக் மட்டும் நம்ம பார்க்குறோம். ஃப்ரண்ட்டு நெக்கு கொக்கி பீஸ் பக்கம் தான் நான் பார்ப்பேன். இங்கே பாருங்கள், கொக்கி வச்சுருக்கிற பீஸ் பக்கம் தான் நான் பார்ப்பேன். பாருங்கள், இப்படி போட்டு கூட நம்ம வரைஞ்சிக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு மேலே, அப்படி இல்லாட்டி நம்ம அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஷோல்டருக்கு கொஞ்சம் விட்டுட்டு இந்த கழுத்தோட அகலத்தை நம்ம பார்க்கணும். ஒரு 6.5 இன்ச்சு வருது கழுத்து. இதையும் பாருங்கள், ஷோல்டரோடு சேர்த்து நமக்கு 6.75 வருது. இது போதும் இந்த அளவேமும். அதுக்கப்புறம் நம்ம கொக்கி பீஸ் அளக்கலாம். இது வந்து 3.75 இருக்குது. நான் 4.5 வைக்கிறேன். இங்கேருந்து அவங்க பேக்லேயும் கொஞ்சம் இறக்கம் கேட்டிருக்கிறதுனால நான் 5 வச்சுக்கிறேன். இங்கே ஆம்கோல் பக்கம் இப்போ பாருங்கள், ஆம்கோல்லேருந்து இந்த அளவும் 7, இங்கேருந்து நான் 7 எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட லென்த்து பாருங்கள், நான் ஷோல்டரோடு சேர்த்தி ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சு மேலே வச்சுட்டேன். சேர்த்தி இந்த டாட் வரைக்கும் உள் பக்கமாக கூட பார்ப்போம். பாருங்கள், ஃப்ரண்ட்டுக்கு இங்கேருந்து இந்த டாட் வரைக்கும் பார்ப்பேன். பாருங்கள், 14 இன்ச்சு இருக்குது, 14.5 இருக்குது, 14 இன்ச்சு இருக்குது. நான் வந்து அது பேக்கில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் நான் வெட்டிட்டு காட்டுறேன். மார்க் பண்ணாமல் நான் அப்படியே வெட்டுறேன். இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டில் பாருங்கள், 14 இன்ச் இருந்தது, 14.5 இருந்தது. மார்க் பண்ணிவிட்டு நாம் இதிலிருந்து ஃப்ரண்ட் பீஸ் நம்ம வெட்டியாச்சு. இது வந்து நெக்கு பெருசாக போகாமல் இருக்கணும்னா கரெக்டாக இந்த இடத்துல லைட்டாக வெட்டி விட்டுக்கலாம். பார்ப்போம். பாருங்கள், 10.5 இருக்குது. நம்ம ஒரு 11 வச்சுக்கலாம், கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இங்கே வந்து இவங்களுக்கு 2.5 இருக்குது, நம்ம 3 வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம 2.75 இருக்குது, 3.25 எடுத்துக்கலாம். சரி, 3.25. லாஸ்ட்டு வந்து 3 இருக்குது, 3.5 எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஷேப்பே இல்லாமல் இருக்கிறதுனால நான் இந்த ரெண்டு பக்கமே 3.5 எடுக்க போகிறேன். இப்போ வந்து இந்த மூணையும் ஜாயின் பண்ணி வெட்டிடலாம். தையலுக்கெல்லாம் ஆஃப் ஆஃப் இன்ச்சு விட்டுட்டேன் நான். பட்டி நம்ம வெட்டிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து நம்ம டாட் மார்க் பண்ண போகிறோம். இவங்களுக்கு வந்து 4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 1.25, இங்கேருந்து 1.25 இப்படி மார்க் பண்ணுறேன். இவங்க எங்களோட கஸ்டமர்ன்றதுனால இவங்களோட அளவு எனக்கு தெரியும். இப்போ இங்கே இங்கே அட்காட் பண்ணி விட்டுட்டு நடுவில் நான் வந்து ஊசியில் குத்துறேன். பாருங்கள், நான் டாட் மார்க் பண்ணியிருக்கேன். ஊசியில் இந்த மாதிரி குத்தி கொடுத்தா தான் நம்ம டெய்லருங்கெல்லாம் தப்பாங்க. பாருங்கள், இப்போது நம்ம டாட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மெயின் பீஸில் வெட்டலாம். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வந்து கை தான் வெட்ட போகிறோம். இந்த பார்டர் வந்து கைக்கு வர்ற மாதிரி நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். பாருங்கள், நம்ம கையை அப்படியே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை அப்படியே போட்டு நம்ம வெட்டுறோம். இது வந்து நான் வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, இதை வந்து நம்ம அப்படியே வெட்டுறோம். அப்புறமா நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக்கு.
பாருங்கள், நான் இப்போது பேக் பீஸ் வெட்டுறேன். நெக்கு வெட்டலை நான். பேக் பீஸ் வெட்டியாச்சு. ஃப்ரண்ட் பீஸ் நான் வெட்டுறேன். இப்போ ஃப்ரண்ட் பீஸும் நம்ம வெட்டியாச்சு. பாருங்கள், நம்ம கை வெட்டியாச்சு, ஃப்ரண்ட் பீஸ் வெட்டியாச்சு, பேக் பீஸும் வெட்டியாச்சு, டபுள் பீஸுமேமும். பட்டி மட்டும் தைக்கும்போது வெட்டிக்குவாங்க. நான் வந்து லைனிங்கில் வெட்டிட்டேன். தைக்கும்போது வெட்டிக்கலாம், அப்படியே அளவு வச்சு வெட்டிக்கலாம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு நான் ஏதாவது உங்களுக்கு கட்டிங் வீடியோ போடணுன்னாலும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கணுன்னா நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பார்த்தீங்களா, ப்ளவுஸு அது ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது கரெக்டாக ரவுண்ட் நெக் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ண ப்ளவுஸு பாருங்கள், கை ஃப்ரண்ட்டு கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் நம்ம ப்ளவுஸு ஸ்டிச்சிங் வீடியோ இன்னொரு நாளைக்கு போடுறேன். இது கட் பண்ணி இதை தைச்சாச்சு பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். ஸ்டிச்சிங் வீடியோ தான் நான் போடலை, நான் தைக்கிறதையும் நான் போடுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.